لله رب العالمين. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாக. கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள் மீதும் சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், நல்லோர்கள், உலமா பெருமக்கள், குறிப்பாக இந்த ஜுமாக்கு வரக்கூடிய மக்கள், நம் எல்லோரும் மீது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலாவினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவற்றுமாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறையில் அவனுடைய வல்லமை குறித்து பேசுகிறான். அவனுடைய அத்தாட்சிகளை குறித்து விவரிக்கிறான். அதில் ஒரு வசனம், ومن آياته خلق السماوات والأرض واختلاف ألسنتكم وألوانكم إن في ذلك لآيات للعالمين. அல்லாஹ்வினுடைய வல்லமையில் உள்ளது வானங்களையும் பூமியையும் உங்களுடைய மொழிகள் மாறுபடுவதும் உங்களுடைய நிறங்கள் மாறுபடுவதும் அல்லாஹ்வினுடைய அத்தாட்சி. இதில் அறிஞர்களுக்காக பாடம் உண்டு, படிப்பினை உண்டு. வக்திலாஃபு அல்சினத்திக்கும் வஅல்வானிக்கும், உலகத்தில் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான மக்கள் ஆயிரக்கணக்கான மொழிகள் உச்சரிக்கிறார்கள். ஆயிரக்கணக்கான மொழிகளில் மக்கள் உரையாடுகிறார்கள். இது அல்லாஹ்வினுடைய அத்தாட்சி. வானங்கள் பூமிகள் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் படைத்தான். இந்த வானம் பூமி அல்லாஹ்வினுடைய படைப்பு. எப்படி அல்லாஹ்வினுடைய அத்தாட்சியோ, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் படைத்த அந்த சூரியன் நட்சத்திரங்கள் எல்லாம் எப்படி அல்லாஹ்வினுடைய அத்தாட்சியோ, பூமியில் ஊர்பவை, வானத்தில் பறப்பவை, நிழலில் நடப்பவை எப்படி அல்லாஹ்வினுடைய அத்தாட்சியோ, அதே போல் உங்களுடைய மொழிகள் மாறுபடுவது, உங்களுடைய மொழிகள் வேறு வேறு மொழிகளில் நீங்கள் பேசுவது, இதையும் அல்லாஹ்வினுடைய அத்தாட்சி, இதையும் அல்லாஹ்வினுடைய வல்லமை என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருக்குர்ஆனில் சொல்கிறான்.
மொழிகள் மாறுபடுவதும் அந்த மொழியில் மக்கள் பேசும் பொழுது அவர்கள் புரிந்து கொள்வதும் இது அல்லாஹ்வினுடைய மிகப்பெரிய அத்தாட்சி, அல்லாஹ்வினுடைய மிகப்பெரிய வல்லமை. உலகத்தில் எல்லாருக்கும் மொழி உண்டு, மனிதர்களுக்கு மாத்திரம் அல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய படைப்புகள் அத்தனை படைப்புகளுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மொழி கொடுத்திருக்கிறான். எல்லா படைப்புகளிடம் ஒரு மொழி உண்டு. படைப்புகள் தன்னுடைய மொழியை கொண்டு அவர்கள் பேசுகிறது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறையில் சொல்லுகிறான். மனிதர்கள் பேசுவதை போல் மனிதர்களுக்கு எப்படி ஒரு மொழி இருக்கிறதோ அதே போல் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் படைத்த அத்தனை படைப்புகளிடம் மொழி உண்டு. அந்த படைப்புகள் தன்னுடைய மொழியை கொண்டு உரையாடுவது, அவர்கள் பேசுகிறது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சில இடங்களில் குர்ஆனில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அறிமுகப்படுத்தி தருகிறான். விலங்கினங்களில் மொழி உண்டு, பறவைகளுக்கு மொழி உண்டு, பூச்சி புழு எறும்புகளுக்கு மொழி உண்டு என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருக்குர்ஆனில் சொல்லுகிறான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த விஷயம், அந்த வரலாறு வரும்பொழுது அந்த பட்டியலில் ஒரு வசனம் இப்படி வருகிறது, வஉல்லிம்னா மன்திகத் தைர். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்வார்கள், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எங்களை பறவைகளுடைய பாஷை கற்றுத்தந்தான், பறவைகள் பேசும் பொழுது நான் புரிந்து கொள்வேன், நான் அறிந்து கொள்வேன் என்று சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்வார்கள். ஜின்னுகள் பேசுவது, ஜின்கள் உரையாடுவது, உரையாடிக் கொள்வது என்று குர்ஆனில் வருகிறது. அப்படின்னா ஜின்னுகளுக்கும் ஒரு மொழி உண்டு. கல்லும் மண்ணும் மரமும் இவையெல்லாம் பேசுகிறது, பேசிருக்கிறது என்று ஹதீஸ்களில், சரியான ஹதீஸ்களில் வருகிறது. மரம் பேசியது, மேலே மரம் பேசியதாய் சரியான ஹதீஸ்களில் வருகிறது. மரம் பேசியிருக்கிறது, மரம் பேசுகிறது என்று. எங்களுடைய நபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்ப காலத்தில் நபித்துவம், நபி பட்டம் வாங்கி வந்த பிறகு முதல் முதலில் அந்த கற்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சலாம் சொன்னது, நான் அந்த கற்கள் அறிவேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி அந்த கற்கள் அடையாளப்படுத்திய அந்த கற்கள், அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளப்படுத்திய அந்த கற்கள் வந்து மக்காவில் இருந்தது.
ஏன் ரொம்ப பிரபலமான ஹதீஸ், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கையில் கற்கள் தஸ்பீஹ் ஓதிருக்கிறது என்று பிரபலமான ஹதீஸ் நாம் அடிக்கடி கேள்விப்படுகிறோம். அப்படி என்றால் எல்லா படைப்புகளுக்கு, அது கல்லும் மண்ணும் மரமும் எதுவாக இருந்தாலும், பூச்சி புழு எறும்பு எதுவாக இருந்தாலும், பறவை பேராணி எதுவாக இருந்தாலும், எல்லா இடங்களில் மொழி இருக்கிறது, பேசக்கூடிய அந்த தன்மை இருக்கிறது. எல்லா படைப்புகள் எல்லாவற்றையும் பேசிக்கொண்டே இருக்கிறது. எல்லா இடத்தில் ஒரு மொழி இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருக்குர்ஆனில் எறும்பு என்று பேரில் ஒரு முழு அத்தியாயம் இறக்கி வைத்திருக்கிறான். எறும்பு நமல் என்று ஒரு பேர் சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு முழு ஒரு அத்தியாயம். அந்த அத்தியாயத்தில் வரக்கூடிய ஒரு வசனம், காலத் யா அய்யுஹன் நம்லு துஹுலு, ஒரு தலைமை எறும்பு மற்ற எறும்பு வெளிடத்தில் பேசியதாய் குர்ஆனில் வந்திருக்கிறது. ஒரு எறும்பினுடைய பெயரிலேயே ஒரு முழு சூரா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இறக்கி வைத்திருக்கிறான். இப்படி குர்ஆனில் ஏகப்பட்ட விஷயங்கள், இந்த எறும்பு, பறவை, ஹுத்ஹுத் என்ற பறவை, அது அல்லாஹ் அவனுடைய தூதர் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு செய்தி வந்து சொல்லும். அப்படி அப்புறம் இன்னும் ஏராளமான செய்திகள் குர்ஆனில் வந்திருக்கிறது. எல்லா அல்லாஹ்வினுடைய படைப்புகள், எல்லா படைப்புகள் பேசியிருக்கிறது, பேசக்கூடிய தன்மை இருந்தது, அந்த பேசக்கூடிய அந்த மொழி எல்லா இடத்தில் இருக்கிறது என்று அல்லாஹ்வினுடைய அந்த திருமறையில் நாம் பார்க்கிறோம். وَإِن مِّن شَيْءٍ إِلَّا يُسَبِّحُ بِحَمْدِهِ, அல்லாஹ்வினுடைய படைப்புகள் அத்தனையும் அல்லாஹ்வினுடைய தஸ்பீஹ் ஓதிக்கொண்டே இருக்கிறது. லாகின் லா தஃப்கஹூன தஸ்பீஹஹும், ஆனால் நீங்கள் அது புரிந்து கொள்ள மாட்டீர்கள், உங்களிடம் அந்த ஆற்றல் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தரவில்லை. ஆனால் எல்லா படைப்புகள் அல்லாஹ்வினுடைய தஸ்பீஹ் ஓதிக்கொண்டே இருக்கிறது, தஸ்பீஹ் சொல்லிக் கொண்டே இருக்கிறது என்று நிறைய வசனங்கள் வருகிறது குர்ஆனில். யுஸப்பிஹு லில்லாஹி மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த், சப்பஹ லில்லாஹி மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த் என்று சொல்லி நிறைய வசனங்கள் குர்ஆனில் வருகிறது. அல்லாஹ்வினுடைய படைப்புகள் அல்லாஹ்வினுடைய பெயர் சொல்லி சொல்லி அல்லாஹ்வினுடைய திருநாமங்கள் அது சொல்லிக்கொண்டே இருக்கிறது, தஸ்பீஹ் ஓதிக்கொண்டே இருக்கிறது. எல்லாருக்கும் மொழி உண்டு. அது ஜின் இருக்கட்டும், பறவை இருக்கட்டும், அந்த மொழியை கொண்டு அந்த படைப்புகள் தன் உள்ளத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் வெளிப்படுத்துவதற்காக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எல்லா படைப்புகளுக்கு அல்லாஹ்வினுடைய மிகப்பெரிய உபகரணம், அல்லாஹ்வினுடைய மிகப்பெரிய இன்ஆம், மிகப்பெரிய பாக்கியம் எல்லாருக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த மொழியை கொடுத்திருக்கிறது.
மொழி வளம் ரொம்ப முக்கியமானது, பாஷை ரொம்ப முக்கியமானது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய சகோதரர் ஹாரூன் அவர்களை நபியாக்க வேண்டும், அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்ட அந்த துஆ, தனது சகோதரர் ஹாரூன் அவர்களை நபியாக வர வேண்டும். ஒரு பிரம்மாண்டமான சமூகம் பனி இஸ்ரவேலர், அந்த சமூகத்திற்கு ஏக காலத்தில் ஒரு நபி போதாது, அதனால் எனக்கு துணையாக நான் சொல்வது அது சத்தியப்படுத்துவதற்காக, உண்மை என்று படுத்துவதற்காக என்னுடைய சகோதரர் எனக்கு துணையாக ஹாரூன் அவர்கள் நபியாக வர வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் செய்த அந்த பிரார்த்தனை, அந்த துஆ குர்ஆனில் வருகிறது. هو أخيه هارون هو أفصح منا لسانا فأرسله معي يريد أن يصدقني. அல்லாஹ்வே, என்னுடைய சகோதரர் ஹாரூன் அவர்களை நபி ஆக்கி கொடு, நான் சொல்வது எல்லாம் சத்தியம் என்று உறுதிப்படுத்துவதற்காக என் சகோதரர் ஹாரூன் அவர்கள் நல்ல மொழி வளம் மிக்கவர், அதனால் என் சகோதரர் எங்களுக்கு துணையாக கொடு, எங்களுக்கு நபி ஆக்கி கொடு என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்தார்கள். அந்த வசனம் குர்ஆனில், அந்த துஆ குர்ஆனில் வந்திருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா ஜீவன்களுக்கு மொழி கொடுப்பது போல் மனிதர்களுக்கும் மொழி கொடுத்திருக்கிறான். அது உங்களுக்கு நன்கு தெரியும். ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு நாட்டுக்கும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்தந்த மனிதர்களுக்கு அந்தந்த பாஷை, அந்தந்த மொழி கொடுத்திருக்கிறான். முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் செய்த மிகப்பெரிய உபகாரம், மிகப்பெரிய கிருபை, மிகப்பெரிய அல்லாஹ்வினுடைய இனாம் முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கொடுத்திருக்கிறான் அரபு மொழி. அரபு மொழி என்றால் அல்லாஹ்வினுடைய பிடித்த மொழி, அல்லாஹ்வுக்கு மிக பிடித்தமான மொழி. அந்த மொழி அந்த மொழியை குறித்து டிசம்பர் 18ஆம் தேதி அரபு தேசத்தில் ஐநா சபையால் இந்த கொண்டாடப்படுகிறது. அந்த மொழியினுடைய முக்கியத்துவம் குறித்து, அந்த மொழியை சார்ந்த சில சிந்தனைகள் குறித்து அந்த 18ஆம் தேதி டிசம்பர் 18ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. நாம் அந்த மொழிக்குள்ள இருக்கக்கூடிய சிறப்பு தன்மைகள், அந்த மொழிக்கு இருக்கக்கூடிய ஆற்றலும் வெகுமதியும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த குர்ஆன் அந்த மொழியில் இறக்கி வைப்பதற்கு என்ன காரணம்? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனுக்கு முன்னால் சில வேதங்கள், தௌராத், ஜபூர் போன்ற இந்த வேதங்கள் அந்தந்த மொழியில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இறக்கி வைத்தான். அப்ரானி, தபரானி என்று சொல்லக்கூடிய அந்த மொழியில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வேதங்கள் இறக்கி வைத்தான். தன்னுடைய குர்ஆன் மிகப்பெரிய கிதாப், உலகத்தில் மிகப்பெரிய குர்ஆன் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இறக்கி வைக்கும் பொழுது ஏன் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த மொழியை தேர்ந்தெடுத்தான்? இந்த அரபு மொழியில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆன் இறக்கி வைத்தான். காரணம், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு இந்த மொழி ரொம்ப பிடித்த மொழி. குர்ஆன் அந்த மொழியை குறித்து சொல்லும், வலிசானன் அரபியும் முபீன், அரபி மொழி தெளிவானது, அரபு மொழி மிக தெளிவானது. அதனால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த குர்ஆன் வந்து இறக்கி வைத்தான். அந்த அரபு மொழிக்கு வெகுமதி, ஒரு சிறப்பு தன்மை இப்படி உண்டு. அது எப்பேற்பட்ட சப்ஜெக்ட், எப்பேற்பட்ட வார்த்தை இருந்தாலும், எவ்வளவு கஷ்டமான வார்த்தை இருந்தாலும் மிக இலகுவாக அந்த வார்த்தை எத்தி விடுகிற அந்த ஆற்றல் அந்த மொழிக்கு உண்டு, அரபு மொழிக்கு உண்டு. நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், தாய்மொழியில ஒரு விஷயம் ரொம்ப நீளமாக இருக்கும், ஆனால் அரபுல பார்க்கும் பொழுது சுருக்கமா 2-3 எழுத்திருக்கும், அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. அந்த ஆற்றல் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அரபு மொழிக்கு கொடுத்து வைத்திருக்கிறான், அந்த மொழிக்குள் வைத்திருக்கிறான். எவ்வளவு பெரிய அது எதுவாக இருந்தால் லேசாக எத்தி தருகிற அந்த ஆற்றல் அந்த மொழிக்கு உண்டு. உலகத்தில் அநேகமாய் எந்த மொழிக்கு இல்லாத ஒரு தனி சிறப்பு இந்த மொழிக்கு, அரபு மொழிக்கு உண்டு. தாய்மொழி பேசக்கூடிய மக்கள் எந்த அளவுக்கு இருக்கிறார்களோ, வெளியில் அந்த மொழி பேசக்கூடிய நபர் ரொம்ப குறைவு. ஒரு சில பேர் தான் அந்த மொழியை தெரிந்து கொள்வார்கள். உதாரணத்திற்கு தமிழ்நாடு ஒரு தமிழ் பேசக்கூடிய நாடு. தமிழ் பேசக்கூடிய மக்கள் தமிழ்நாட்டில் அல்லது ஒரு சில இடங்களில் தமிழ் பேசக்கூடிய மக்கள் இருக்கலாம், இல்லையா? தமிழ் பேசக்கூடிய மக்கள் தமிழ்நாட்டில், தமிழ் பேசக்கூடிய சில மக்கள் ஒரு கையில என்ற அளவுக்கு எண்ணிக்கிற அளவுக்கு வந்து வெளி மக்கள் வந்து இருப்பார், தமிழ் பேசக்கூடிய மக்கள். ஆனால் அரபு மொழிக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எப்படி பாக்கியம் கொடுத்திருக்கிறான்? அரபு மொழி பேசக்கூடிய மக்கள் ஒரு 20-25 கோடி என்று நாம் வைத்துக் கொள்வோம். அந்த நாடு ரொம்ப பெருசா கிடையாது, நீங்க போயிட்டு வந்திருக்கீங்க, உங்களுக்கு தெரியும். நம்ம நாட்டை விட அது ரொம்ப சின்னதா என்று சொல்றாங்க. அந்த 20-25 கோடி என்று நாம் வைத்துக் கொள்வோம். அந்த தாய்மொழி அரபு பேசக்கூடிய மக்கள் 20-25 கோடி மக்கள். ஆனால் அந்த அரபு மொழி உச்சரிக்கக்கூடிய மக்கள் உலகம் முழுக்க.
அந்த அரபு மொழி உச்சரிக்கக்கூடிய, அந்த அரபு மொழி பயன்படுத்துகிற மக்கள் உலகத்தில் எல்லா திசைகளிலும் எந்த ஒரு மூலையில் போனால் இங்கு முஸ்லிம்கள் இருந்தால் நிச்சயமா அவர்கள் இந்த அரபு மொழி பயன்படுத்துவார்கள், அரபு மொழியில் பேசுவார்கள், அரபு மொழியை கொண்டு அவர்கள் ஓதிக்கொள்வார்கள். இப்படி ஒரு பாக்கியம் அரபு மொழிக்கு உண்டு, எந்த மொழிக்கும் கிடையாது. இருந்தாலும் அந்த மொழி பேசக்கூடிய அந்த நாட்டினுடைய மக்கள், அந்த மொழிக்காரர் தாய்மொழி யார் வைத்திருக்கிறார்களோ அவர்கள் தான் பேசுவார்கள். சில பேருக்கு யாருக்கு எல்லாம் தேவை இருக்கிறதோ உள்ளுக்குள்ள வரும் பொழுது அவர்கள் கற்றுக்கொள்வார்கள். அல்லது அந்த மொழியின் மீது ஒரு அன்பும் பெரியவும் வரும் பொழுது சில வார்த்தைகள், சில லைன்ஸ், சில டைலாக்ஸ் எல்லாம், பஞ்ச் டைலாக்ஸ் எல்லாம் அவர்கள் கற்றுக்கொள்வார்கள். ஆனால் அரபு மொழிக்கு அப்படி கிடையாது. அரபு மொழி உலகத்தில் தாய் மொழியாக வைத்திருப்பவர்கள் கொஞ்சமான மக்கள் தான். ஆனால் அந்த அரபு மொழியை உச்சரிக்கக்கூடிய மக்கள் நிறைய. இந்த பாக்கியம் அரபு மொழி தவிர வேற எந்த மொழிக்கும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கொடுப்பதில்லை. அதனால்தான் சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், அல்லிமு அவுலாதிக்கும் அல் அரபிய்ய ஃபஇன்னஹா மின் தீனிக்கும். உங்களுடைய குழந்தைகளுக்கு அரபு மொழி கற்றுக் கொடுங்கள், காரணம் அதுதான் தீன் என்று, ஃபஇன்னஹா தீனுக்கும் அதுதான் தீன் என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்வார்கள். அரபு மொழி கற்றுக்கொள்வது, அரபு மொழி படிப்பது ஏதோ நல்லது என்று சொல்லுகிற பாணியில் வரக்கூடிய இந்த அரபு மொழி இல்லை. ஒரு மொழியை தெரிந்தால், ஒரு மொழியை கற்றுக்கொண்டால் நல்லது என்று நாம் சொல்லுவோம். ஒரு நபருக்கு ஒரு 5 மொழி தெரிந்தால் அந்த நபர் ஒரு நபர் இல்லை, 5 நபருக்கு சமம் என்று நாம் சொல்லுவோம் இல்லையா? ஒரு நபருக்கு 2-3 மொழி தெரிகிறது என்று சொன்னால், மொழி என்றால் பாஷை, அந்த மொழி தெரியுது என்றால் அவர் எத்தனை மொழி தெரிகிறதோ அத்தனை பேருக்கு சமம் என்று நாம் சொல்லுவோம். அரபு விஷயத்தில் இப்படி சொல்ல முடியாது. இந்த அரபு மொழி தெரிஞ்சுக்கிட்டா நல்லது என்று சொல்ல முடியாது. அரபு மொழி தெரிந்தே ஆக வேண்டும் என்று கட்டாயத்தில் உள்ளது. அரபு மொழி தெரிஞ்சுக்கிட்டா அது நல்லது, தெரிஞ்சா நல்லது என்று சொல்ல முடியாது. அது தெரிஞ்சே ஆக வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற கட்டாயத்தில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த மொழியை இஸ்லாமியர்களுக்கு ஆக்கி வைத்திருக்கிறார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய குர்ஆன் இந்த மொழியில் தான் இறக்கி வைத்திருக்கிறான். அல்லாஹ் தான் எல்லா பாஷைகளும் படைத்தான். அல்லாஹ் தான் எல்லா மொழியும் உருவாக்குகிற மக்கள், அந்த மக்களுடைய புத்தி, மக்களுக்கு அந்த அளவுக்கு அந்த டேலண்ட், அந்த அளவுக்கு அந்த கல்வி ஞானம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொடுத்தான். எல்லா அல்லாஹ் அவன் தான் உருவாக்குகிறான், அவன் தான் எல்லா மொழியும் படைத்தான். அத்தனை மொழியில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தேர்ந்து எடுத்தான். இந்த அரபு மொழியில் தான் என்னுடைய திருக்குர்ஆன் இருக்க வேண்டும், அரபு மொழியில் தான் என்னுடைய பரிசுத்த வேதம் இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருக்குர்ஆன் அந்த அரபு மொழியில் இறக்கி வைத்திருக்கிறான். உலகத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் அது எந்த நாட்டை சேர்ந்த இருந்தாலும், எந்த மொழி பேசக்கூடிய மக்கள் இருந்தாலும், தன்னுடைய பெயர், தன் குழந்தையினுடைய பெயர் அரபு மொழியில் தான் சுற்றுவார்கள். எந்த ஒரு நாட்டில் இருந்தாலும், எந்த மொழி பேசக்கூடிய மக்கள் இருந்தாலும், அவர்கள் தன்னுடைய பெயர், தன் குழந்தையினுடைய பெயர் அரபு மொழிதான் என்ன செய்வார்கள், அரபு மொழியில தேர்ந்தெடுப்பார்கள். உதாரணத்திற்கு ஒருவன் தன் பிள்ளையினுடைய பெயர் வைக்க வேண்டும், அழகு வைக்க மாட்டார்கள். தன் குழந்தையினுடைய பெயர் அழகு வைக்க மாட்டார்கள். அதே பொருள் உள்ள அழகு என்று அந்த வார்த்தை அரபு மொழியில் என்ன வருகிறதோ, ஜமால், ஜமீல் என்ற வார்த்தை கொண்டு என்ன செய்வார்கள், பேர் சுற்றுவார்கள். ஆனால் அழகு, அந்த ஜமாலினுடைய பொருள் பார்த்தால், டிரான்ஸ்லேட் பண்ணி செய்து பார்த்தால் அது அழகுதான் வரும். அழகு வைக்க மாட்டார்கள். அரபி மொழியில் தான் இருக்க வேண்டும், குர்ஆன் ஹதீஸில் வரக்கூடிய அரபு வார்த்தை இருக்க வேண்டும் என்று முஸ்லிம்கள் என்ன செய்வார்கள், தன்னுடைய குழந்தைகளுக்கு அப்படி ஒரு பேரை சுற்றுவார்கள், பேர் வைப்பார்கள். அன்பிற்குரியவர்களே, இந்த அரபு மொழிக்கு எக்கச்சக்க சிறப்புகள், நிறைய விஷயங்கள் இருக்கிறது. அரபு மொழி தினமும் கொண்டாடப்படுகிறது இந்த டிசம்பர் 18ஆம் தேதி. இந்த நாளில் இந்த அரபு மொழிக்கு இருக்கக்கூடிய முக்கியத்துவம், இந்த அரபு மொழிக்கு இருக்கக்கூடிய வெகுமதி, இவையெல்லாம் குறித்து உலகம் பேசப்படுகிறது, பேசுகிறது. குறிப்பாக அந்த நாடு அரபு நாடு, அவர்களுக்கு மிகப்பெரிய பெருமையா, நான் அரபு பேசக்கூடிய மக்கள். ஏன்னா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த இடத்துல அவர்களுக்கு வச்சிருக்கிறான். அவர்களுக்கு மிகப்பெரிய கௌரவமா, மிகப்பெரிய கண்ணியமா, நான் அரபு பேசக்கூடிய மக்கள், நான் என்னுடைய பாஷை, என்னுடைய மொழி வாது கொண்ட, வாத் என்று எழுத்து உள்ள மொழியை கொண்டவர்கள் என்று அவர்கள் பெருமையா பேசுவார்கள். சாது வாது வாத் என்று உச்சரிப்பு உள்ள மொழி பயன்படுத்துகிற மக்கள் நாங்கள் என்று அவர்கள் என்ன செய்வார்கள், பெருமையா பேசுவார்கள். இந்த மொழிக்கு நிறைய சிறப்புகள் உண்டு. ஒரு எழுத்திலேயே, ஒரு எழுத்து முழுச வேணாம், ஒரு புள்ளி, ஒரு புள்ளிலேயே பொருள்கள் மாறுகிற, கருத்துகள் மாறுகிற அளவுக்கு அந்த மொழி காற்றல் உண்டு.
உதாரணத்துக்கு ஹலுக்கு அப்படின்னு ஒரு வார்த்தை, ஹா லா கா. நீங்க அரபி படித்திருந்தாலும் உங்களுக்கு தெரியும். ஹாக்கு மேல ஒரு புள்ளி. ஹலுக்கு அப்படின்னு என்றால் படைப்பு அப்படின்னு ஒரு பொருள். ஒரு புள்ளி, அந்த புள்ளியை எடுத்துட்டா, ஹாக்கு மேல இருக்கக்கூடிய புள்ளி எடுத்துட்டா ஹலக்கு தொண்டை ஆயிடும். ஒரு புள்ளிக்கு மட்டும் வித்தியாசம். கா லா பா, காஃப் லாம் பா, கலுபு அப்படின்னு சொன்னா நாய். அந்த கா வந்து கொஞ்சம் அழுத்தமா அடி அடி தொண்டையில இருந்து அந்த உச்சரித்தால் கல்பு என்று சொன்னால் அது நாய் ஆயிடுமா? அந்த அளவுக்கு வந்து அந்த மொழிக்கு வந்து ஆற்றல் இருக்கிறது, அந்த அளவுக்கு வந்து அந்த வெகுமதி இருக்கிறது அந்த மொழிக்கு. அதனால் அவர்கள் சொல்வார்கள், நாங்கள் புள்ளி உள்ள மொழியை வாத் என்று எழுத்து உள்ள மொழியை கொண்டவர்கள் எங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் என்ன செய்வார்கள், பெருமையாக பேசுவார்கள். அரபு மொழிக்கு இப்படி ஒரு வெகுமதி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொடுத்திருக்கிறான். அந்த கட்டாயத்தில், அந்த அடிப்படையில் இஸ்லாமியர்களுக்கு இந்த மொழியை, இஸ்லாமியர்கள் இந்த மொழியை கற்றுக்கொண்டால் நல்லது என்று பாணிலையில் சொல்ல முடியாது. நீங்கள் இஸ்லாமியர்கள் அது கற்றுக்கொள்ள வேண்டும், இஸ்லாமியர்கள் அது தெரிந்தே ஆக வேண்டும், இஸ்லாமியர்களுக்கு தெரிந்தே ஆக வேண்டும் என்ற கட்டாயத்தில் இந்த மொழி இருக்கிறது. முஸ்லிம்கள் தன்னுடைய இறைவனிடம், அல்லாஹ்விடத்தில் முறையிடும் பொழுது தொழுதாக வேண்டும். தொழுகை கடமை. தொழுகையில் அல்லாஹ்விடத்தில் உரையாடுவது அது அரபி பாஷை இருக்க வேண்டும், அரபி இருக்க வேண்டும். யாராவது வந்து எனக்கு அரபி எல்லாம் தெரியாது, அதான் தமிழ்ல நிறைய குரான் எல்லாம் வந்துச்சு, குரான்லயே நான் தமிழ்லயே நான் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது தொழுவுனா தொழி கூடுமா? கூடாது. தொழுகையில் நின்று அல்லாஹ்விடத்தில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம் அரபு மொழி உச்சரிக்க வேண்டும், அரபு மொழியில் அல்லாஹ்விடத்தில் உரையாட வேண்டும். எவனாவது வந்து எங்க அரபி எல்லாம் எங்களுக்கு தெரியாது, அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவனுமான அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. அப்படி சொன்னால் தொழுகை கூடாது. அல்லாஹ்விடத்தில் முறையிட வேண்டுமானால், தொழ வேண்டுமானால் தொழுகைக்கு கடமை அரபு மொழி. உங்களுக்கு கடமை தொழுகை, தொழுகைக்கு கடமை அரபு மொழி. அதனால் அந்த அரபு மொழி நீங்கள் கற்றுதான் ஆக வேண்டும், கற்றுக்கொள்ள வேண்டும் என்று கட்டாயத்தில் அந்த மொழியை வருகிறது. அந்த மொழியை குறித்து செய்திகள் நாம் பேசிக்கொண்டே போனால் பேசிக்கொண்டே இருக்கலாம். நிறைய எக்கச்சக்க விஷயங்கள் இருக்கிறது. நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அரபு மொழியினுடைய முக்கியத்துவம். ஏன் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த அரபு மொழிக்கு இவ்வளவு பெரிய வெகுமதி கொடுத்திருக்கிறான்? ஏன் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த குர்ஆன் அரபு மொழியில் இறக்கி வைத்தான்? ஏன் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த மொழியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கட்டாயமாக்கி இருக்கிறான்? காரணம், அல்லாஹ் ரபுல் ஆலமீனுக்கு பிடித்த ஒரு மொழி.
எல்லாரும் படிக்க வேண்டும், எல்லோரும் அரபு மொழி கற்றுக்கொள்ள வேண்டும். அது இஸ்லாமியர்களுக்கு தெரிந்தால் அது நல்லது என்று மட்டுமல்ல, அதுதான் தீன் என்று உமர் ரலியல்லாஹு தஆலா சொன்னார்கள். நீங்கள் அல்லாஹ்விடத்தில் உரையாடுவதற்கு உங்களுக்கு ரொம்ப முக்கியம், ரொம்ப அவசியமானது பாஷை, அரபு பாஷை, அரபு மொழி. அரபு மொழி இருந்தால்தான் நீங்கள் தொழ வேண்டும், நீங்கள் சரியான முறையில் தொழ முடியும், சரியான முறையில் அல்லாஹ்விடத்தில் தன்னுடைய பிரார்த்தனைகளை சொல்ல முடியும். அதனால் நீங்களும் அரபு மொழி கற்றுக்கொள்ளுங்கள், உங்களுடைய பிள்ளைகளுக்கு அரபு மொழி சொல்லி தாருங்கள், நீங்கள் உங்களுடைய குழந்தைகளுக்கு அரபு மொழி கற்று தாருங்கள், அதுதான் தீன் என்றார்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. ஒரு குழந்தை இஸ்லாமியர்களுடைய வீட்டில் பிறந்து அந்த குழந்தைக்கு மார்க்கத்தினுடைய விஷயம் தெரியவில்லை என்றால், மார்க்கத்தினுடைய கல்வி வரவில்லை என்றால் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தந்த குழந்தை செல்வத்தை அவர்கள் வீணடித்து விட்டார்கள் என்று அல்லாஹ்விடத்தில் துஆ செய்வோம். அல்லாஹ் நம் எல்லோருக்கும் சொல்வதை விட அதிகமாக அமல் செய்யக்கூடிய தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.